ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் வந்து வெண்டைக்காய் எடுத்துக்கிறேன். இதை இப்போ கொஞ்சம் வாஷ் பண்ணிடுவோம். நல்லா வாஷ் பண்ணி ஒரு டவலால் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காவை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அதுக்கு தேவையான பொருள், புளிக்குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னா 3 தக்காளி, 3 வெங்காயம், இது வீட்டு மிளகாத்தூள், 3 தேங்காய் சில்லு, அப்புறம் கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம 2 வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம், 3 தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதை வந்து வதக்கி தேங்காவோட அரைச்சிக்க போகிறோம். எப்படி வதக்கிக்கலாம் வாங்க. இப்போ ஒரு அடுப்பை பற்ற வச்சு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றுனா போதும், ஏன்னா வதக்கி அரைக்க தான் போகிறோம். எண்ணெய் சூடானதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ இது சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்குறோம், இதையும் வதக்கிக்கலாம். ஒரு கடாயில் எடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. எண்ணெய் லைட்டாக சூடானதும் வெண்டைக்காவை போட்டுக்கலாம். இது ஏன் வதக்குறோன்னா இதோட கொலகொலப்பு தன்மை இருக்கும், அது போகிறதுக்காக நம்ம இதை வதக்குறோம். வதக்கி சேர்த்தாதான் குழம்பு நல்லாயிருக்கும்.
இப்போ வெண்டைக்காவை நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் ஊற்றிருக்கோம். திருப்பி புளியை கரைச்சி ஊற்றிருக்கிறோம். அது கூட இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் இருக்கும், வீட்டு மிளகாத்தூள். அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறோம். இப்போ தாளிச்சிடலாம். கடுகு, சீரகம், பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அதில் ஊற்றிடலாம். இப்போ குழம்பு கொதி வந்துருச்சு. வெண்டைக்காவும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை மூடி வச்சு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.